marudhani பெற்ற வரம். marudhani போடுறதுனால eman நம்மை நெருங்க மாட்டாராம். நம்ம எல்லாருக்கும் marudhani போடுறதுனா பிடிக்கும். அப்படி அழகுக்காக போடுற மருதாணிக்கு eman, சீதாதேவி, சனி பகவான், சுக்கிர பகவான் போன்ற தெய்வங்கள்லாம் வரம் கொடுத்திருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். கிரேதாயுகத்துல மருத வாசினி அப்படிங்கிற பெண் மருதவனங்கிற காட்டுல வாழ்ந்துட்டு வரா. அவ பாக்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் சிகப்பாகவும் வசீகரமாகவும் இருக்கா. அவளுக்கு தாய் தந்தை யாரும் இல்லாததுனால சூரிய பகவானையே தன்னோட தாய் தந்தையா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கா. சூரியனுக்கு சனி பகவான் மற்றும் eman ரெண்டு பசங்க. அதுல முதல் மகனான யமனின் மனைவி பெயர் samaladevi. இவங்களுக்கு aiyo அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இவங்க ஒரு தடவை eman கூட சண்டை போட்டுட்டு பூலோகத்துல இருக்க மருதவாசினி வாழும் மருதவனத்துக்கு வராங்க. அவங்கள பாக்குற மருதவாசினி அவங்க யாருன்னு தெரியாமலேயே கூட தங்க வச்சுக்கிறாங்க. அதோட அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தும் பாத்துக்கிறாங்க. இதே நேரத்துல யமலோகத்துல யமதர்மன் தன்னோட மனைவியை பிரிந்து இருக்க முடியாம யம தூதர்களை பூலோகத்திற்கு சென்று தன்னோட மனைவியை அழைத்து வரும்படி உத்தரவிடுறாரு. யம தூதர்களும் பூலோகத்திற்கு சென்று பல இடங்கள்ல சமலாதேவியை தேடி அவர் இருக்கும் இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. சமலாதேவியை யம தூதர்கள் அழைத்து செல்ல முயற்சிக்கும் பொழுது மருதவாசினி பயந்து தன்னோட விருந்தாளிக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு நினைச்சு தடுக்கிறாங்க. யம தூதர்கள்லாம் இதனால கோபமாகி மருதவாசினிய கொடூரமாக வெட்டினார்கள். மருதவாசினியோட உடம்புல இருந்து ரத்தம் ஆறு போல ஓட அவளோட கூக்குரல் கேட்டு குடியிலிருந்து samaladevi வெளியில் வந்து பார்த்துவிட்டு அழுதாள். அவளோட அழுகை சத்தத்தை கேட்ட யமதர்மன், சனி பகவான், சூரியன் எல்லோரும் பூலோகத்துக்கு வராங்க. சமலாதேவியும் நடந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றாங்க. இந்த காட்டுல தனியா அரவணைப்பு இல்லாம கவலையா இருந்த எனக்கு இந்த பெண் தான் பாதுகாப்பு அளித்து துணையாக இருந்தாள். இந்த யம தூதர்கள் கொன்று விட்டார்களே, இவளுக்கு திரும்ப உயிர் கொடுத்தால்தான் நான் மீண்டும் யமலோகத்திற்கு வருவேன், இல்லையென்றால் எப்பொழுதும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு eman, எனக்கு உயிரை எடுக்கத்தான் உரிமை உண்டு, உயிரை திரும்ப கொடுக்க அனுமதி இல்லை, வேணும்னா அவளது ரத்தத்தை மகத்துவம் வாய்ந்த marudhani மரமா மாத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த வரத்தையும் அளிக்கிறாரு. அப்பொழுது அந்த marudhani மரத்திடம் நடந்த அனைத்திற்கும் eman மன்னிப்பு கேட்டு உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு marudhani மரம், பொதுவாக உங்களாலும் உங்கள் தூதர்களாலும் அனைவருக்கும் தீமைதான் நடக்குது, அதனால என்னோட மரத்தின் இலைகளை யார் அரைத்து பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இறப்பே நேரக்கூடாது அப்படின்னு வரம் கேட்டால், அதற்கு யமதர்மன், பிறப்பும் இறப்பும் உலக நியதி, அதை மாத்த யாராலையும் முடியாது, நீ வேணும்னா வேற வரம் கேளு. சரி அப்படின்னா என்னுடைய இலைகளை பறித்து பயன்படுத்துபவர்களுக்கு ஆறு நாட்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை கேட்டாள். அதற்கு eman அந்த வரத்தை அளித்தார். அதோட உன்னில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்று இன்னொரு வரத்தையும் அளிக்கிறாரு. சனி பகவான், உன்னை பயன்படுத்துபவர்களுக்கு என்னால் எந்த கெடுதலும் நேராது, என்னுடைய பார்வை அவர்களின் மீது விழாது என்று வரமளித்தார். இந்த மருதாணியை அரைத்து வைத்தால் ஆறு நாட்கள் மட்டுமே நல்ல கலரா தெரியும். அது ஏன்னா அந்த ஆறு நாட்களுக்கு நமக்கு எந்த கெடுதலும் நடக்காது அப்படின்னு நம்பப்படுது. மருதாணி விதைகளை சாம்பிராணியோடு சேர்த்து போட்டால் yama தூதர்களும் தீய சக்திகளும் நெருங்காது. மருதாணியோட பூக்களை பறித்து தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் நிம்மதியான தூக்கம் வரும். உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், மருதாணியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னா அதை ஏன் காலில் எல்லாரும் அரைச்சி வச்சுக்கிறாங்க? பொதுவாக சனி பகவான் காலில் இருந்துதான் பிடிப்பார். அதனால் யார் ஒருவர் மருதாணியை காலில் அரைத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவானால் எந்தவித தீங்கும் நிகழாது.